அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம சிங்கப்பூர் வந்தது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நாங்கள் கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். நம்ம சிங்கப்பூர் வந்ததே வந்து ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தோம். அப்படியே சைடில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் சுற்றி பார்க்குற அளவுக்கு டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே போகிற வழியில் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். முஸ்தஃபா வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் வச்சுருக்கோம். இந்த வீடியோலேயே அதையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து டைம் பார்த்தோன்னா 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 5:01 கரெக்டாக. நிக்கா டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து அரை மணி நேரம் கிட்ட ஆகும் நம்ம போய் சேர்றதுக்கு. சரி, நிக்கா அட்டன் பண்ணலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரத்தோடு போய் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஈவினிங் தான் வந்து, அதாவது நைட் ஒரு 7 மணி போல் தான் வந்து விருந்து ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு 5:30 மணிக்கெலாம் நம்ம போய் சேர்ந்துடலாம். நம்ம இங்கே வந்து இந்த வேஸில் தான் வந்து ரூட் போட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் இந்த லேன் வந்து கரெக்டாக எடுக்கணும். லேனை வந்து மாற்றி எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் பிரச்சனை தான், நமக்கு ரூட் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுது. இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து நிக்கா நடக்கிற இந்த ஹாலுக்கு வந்தாச்சு. நிக்கா முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளை தான் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிங்கப்பூரில் வந்து இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமாக சிங்கப்பூர் கல்யாணத்துக்கு வந்து வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் நிறைய டைம் வந்தாலும் நான் கல்யாணத்தெல்லாம் வந்து பெருசாக அட்டன் பண்ணது கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டைமாக கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த டிசர்ட் தான் வந்து வச்சுருக்குறாங்க. நிறைய மாதிரி டிசர்ட் வந்து வச்சுருக்குறாங்க. எனக்கு வந்து கல்யாணத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த டிசர்ட் தான். ஏன்னா இதில் வந்து நிறைய மாதிரி வச்சுருப்பாங்களா, ரொம்ப பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபராவும் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குயில் பீஸ். நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட் தான். ஏன்னா வந்து ரைஸ்லாம் கூட இந்த டைமில் எங்களுக்கு சாப்பிட தோணல. கொஞ்சம் இயர்லியாகவே வந்து வந்துட்டோம் பார்த்தீங்களா. அதனால வந்து டெசர்ட் தான் வந்து எடுத்து சாப்பிட்டுட்ருக்குறோம்.
இவங்க வச்சுருக்கிற இந்த பிளேட்ஸ்லாம் கூட வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ட்ரிங்க் வந்து நன்னாரி சர்பத், அதுக்கப்புறம் ஃபலூடா, இது எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. எதை சாப்பிட்றதுனே தெரியல, அவ்வளோ வெரைட்டியாக நிறைய ஐட்டம்ஸ் இருந்ததுனால நிறைய கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அப்புறம் எங்களால் வந்து ரைஸும் வந்து சாப்பிடவே முடியல, ஏன்னா வயிறு ரொம்ப ஃபில்லாக இருந்த மாதிரி இருந்தது. தசீம் குட்டிக்கு மட்டும் ரைஸ் வந்து எடுத்து நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து கிரேவி டைப்பில் வச்சுருக்காங்க. ஹைதராபாதி ஸ்டைலில் தான் பிரியாணியும் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. நான் வந்து இந்த கல்யாணத்தில் பெருசாக பொண்ணு மாப்பிள்ளை யாரையுமே வீடியோவும் எடுக்கவும் இல்லை. ஏன்னா நான் பெர்மிஷன் எதுவும் கேட்காம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே எடுக்கலை. இதை மட்டும் லைட்டாக வந்து எடுத்திருந்தேன். அதனால தான் வந்து இதை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கட் பண்ணுறதுக்காக கேக்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட்ருந்தோம் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா. அப்போ தான் வந்து கேக் சாப்பிட்ருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து நான் கல்யாணத்தை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இதுக்கு மேலே வீடியோ எதுவுமே நான் கண்டினியூ பண்ணல. நெக்ஸ்ட் டேலேருந்தே வந்து வீடியோ கண்டினியூ ஆகும். நெக்ஸ்ட் டே வந்து காலையிலே கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு மாலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே போயிட்டு ஏதாவது கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். அப்படியே வந்து காரில் போய்கிட்டே தான் நாங்கள் சிங்கப்பூரை வந்து சுற்றி பார்த்துட்ருக்கோம். நாங்கள் போகணுன்னு நிறைய இடம் வந்து நினச்சி வந்திருந்தோம். ஆனால் அந்த இடத்துக்குலாம் வந்து எங்களால் போகிறதுக்கு முடியல. ஏன்னா டைம் சுத்தமாக பத்தவே இல்லை. இப்போ இந்த மால்குள்ளே வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த மாலுக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஏதாவது போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஃப்ரெண்டு வந்து வீட்டிலேயே சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டாங்க காலையிலேயே. அதனால் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பியிருக்கோம். சரி பக்கத்துலேயே இந்த மால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம்.
சிங்கப்பூரில் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கிறாங்க. எல்லார் வீட்டுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து போயிருந்தோம். எல்லா வீட்டுக்கும் எங்களால் வந்து போகவும் முடியல. அதுக்கான டைமும் எங்களுக்கு வந்து பத்தலை. சிங்கப்பூர்னாலே வந்து சுற்றி சுற்றி பார்த்தோம்னா இந்த மாதிரி பில்டிங்ஸ் தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து சின்ன ஸ்பேஸ்லேயே வந்து நிறையா வந்து ரெசிடென்ட்ஸ் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதனால தான் சுற்றி எல்லா பக்கமும் இந்த மாதிரி பில்டிங்ஸாக இருக்குது. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாமே யூனிஃபார்மாக ஒரே மாதிரியே தெரியுது.
மலேசியாலே இல்லையே.
நெக்ஸ்ட் டே வந்து காலையிலே கிளம்பி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்தஃபாவுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணுற வேலைலாம் இருக்குது, அதனால தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த முஸ்தஃபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கடை. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போகணும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிங்கப்பூரில் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு முஸ்தஃபாவில் வந்து ஷாப்பிங் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா முஸ்தஃபா உள்ளே போனோன்னா நம்ம எங்கே இருக்கோன்னே நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப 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 பெரிய ஷாப்பிங் மால் இது. இது உள்ளே வந்து எந்த திங்ஸ் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். பார்த்திங்கன்னா இந்த சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா அந்த வழியாக தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே லிட்டில் இந்தியாவில் தான் வந்து ஹனீஃபா இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குமே சரியாக தெரியல. இங்கே வந்து நம்ம இந்தியன்ஸ்க்கு சாப்பிட்றதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி தான் இப்போ வந்து க்ராஸ் பண்ணி போனது. பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் ஃபுட்ஸ் நிறையாவே இங்கே கிடைக்கிது. இப்போ இந்த சைடில் இருக்கிறது வந்து முஸ்தஃபா ஜுவல்லரி. இது வழியாக தான் நம்ம வந்து இப்போ வந்து உள்ளே என்ட்ராக போகிறோம். காரில் வந்திருக்கிறதுனால காரை ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம வந்து பார்க் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே என்ட்ராகணும். முஸ்தஃபா உள்ளே வந்து பார்க்கிங்லாம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இப்போ வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ்ட் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த இடத்துல இப்போ நிற்கிறோம் அப்படிங்கிறது கூட நமக்கு வந்து புரியவே இல்லை. ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ட்ரானதுமே வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் தான் வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே பர்ஃப்யூம்ஸ்லாம் வந்து நிறையாவே இருக்குது. சரி, பர்ஃப்யூம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஏன்னா சிங்கப்பூரில் இருக்கிற பர்ஃப்யூம் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்துட்ருக்குறோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் வந்து எவ்வளோ வச்சுருக்குறாங்க பாருங்களேன். நிறைய பிராண்ட்ஸில் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் கிடைக்கிற பிராண்ட்ஸும் வந்து இங்கே நல்லாவே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது வந்து வெஜிடபிள் அப்புறம் ஃப்ரூட்ஸ் இருக்கிற இந்த செக்ஷனுக்கு தான். இங்கே வந்து ஃபாரமா வந்து ஒரு பைனாப்பிள் வந்து காமிச்சிட்ருக்காங்க. அது வந்து உள்ளே பிங்க் கலர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அது தெரியல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனே எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்களேன். ஃப்ரூட்ஸ் அப்புறம் வெஜிடபிள்லாம் அவ்வளோ பெரிய செக்ஷன் வச்சுருக்குறாங்க. எல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிளும் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் கிடைக்கிறதுலேருந்து எல்லாமே இங்கே நிறையா இருக்குது. இந்த சைடில் பாருங்களேன், முருங்கைக்காலாம் நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். அப்புறம் மாங்காய் இதெல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து நிறைய வெரைட்டியில் வந்து சில்லி வந்து வச்சுருக்குறாங்க. நிறையா வகையான மிளகாய் வந்து இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து கரும்பு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இது கரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தேகமாக தான் பார்த்தேன். ஆனால் உண்மையிலே இது கரும்பு தான். அப்புறம் நெக்ஸ்ட்டு செக்ஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே மீட் தான் இருக்குது. சிக்கன் அப்புறம் வந்து மட்டன், பீஃப் இது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் மீட் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இது எதுவுமே வந்து நம்ம இப்போ நம்மளால் வாங்கிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம இங்கேருந்து நம்ம கேஎல் போகிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு 5 மணி நேரம் கிட்ட ஆயிரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நமக்கு ஃபிஷ் வந்து கிடச்சிச்சின்னா நல்லா சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அது கட் பண்ணி வச்சுருக்கிறத பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு இதை பாருங்களேன், இது வந்து மெதுவடை தான். பார்த்தீங்கன்னா ரெடியாகவே பொரிச்சே வச்சுருக்குறாங்க. ஹாஃப் குக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நம்ம வீட்டில் போயிட்டு வந்து பொரிச்சிக்கலாம் போல். பட் இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம் இது எதுவுமே நான் வந்து வாங்கிட்டு வரல. ஏன்னா வந்து எப்படி இருக்குமோ, நம்ம வீட்டு போய் சேர்றதுக்குள்ளே இது நல்லா இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு யோசிச்சுட்டு எதுவுமே நான் வந்து வாங்கலை. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கறி பஃப், சமோசா, அப்புறம் இது வந்து டேப்பியோக்காவில் வந்து ஒரு கேக் மாதிரி இருக்கும். இதுவும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது தான், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் இதெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிராண்ட்ஸில் வந்து இருக்குது. நமக்கு மலேசியாவில் இவ்வளோ ஆப்ஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ ஆப்ஷன் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அப்புறம் இங்கே வந்து சமோசா இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரோசன் சமோசா வச்சுருக்குறாங்க. அப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற அமுல் பட்டர், அமுல் சீஸ் இது எல்லாமே வந்து ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பாஸ்தா, மெக்கரோனி இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்குறாங்க. இதுவே நிறையா மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்றும் புரியாத பேரில் நிறைய மாதிரி இருக்குது. நமக்கு வந்து சில வெரைட்டிஸ் மட்டும்தான் தெரியும், ஆனால் இங்கே ஏகப்பட்டது இருக்குது. நானும் ஃபராவும் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். 3 பேரும் 3 படியில் உட்காந்து ஃபோன் தான் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஒரு வழியாக கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. இங்கே முஸ்தஃபாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இடத்துல தான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏன்னா செம்ம பசி எல்லாருக்கும். சகுந்தலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட வந்ததும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாப்பாடு. இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கப்பூர்லேருந்து கிளம்பியாச்சு, மலேசியாவை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்குறோம். போகிறப்பவே வந்து செம்ம மழை. உண்மையாக சொல்கிறேன், எனக்குமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வந்து 3 நாள் மட்டும் தான் இருந்தோம். சாட்டர்டே மார்னிங் வந்துட்டு மண்டே ஈவினிங்கே வந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். சிங்கப்பூர் இமிக்ரேஷன் அப்புறம் மலேசியன் இமிக்ரேஷன்லாம் தாண்டி இப்போ வந்து வந்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து அதாவது சிங்கப்பூர் உள்ளே என்ட்ராகிறப்ப நம்ம துவாஸ் வழியாக என்ட்ராயிருந்தோம். அப்போ வந்து நம்மளோட கார் அல்ஃபார்ட் கார் தான். அந்த காரை வந்து நம்ம லாரி அப்புறம் பஸ் அந்த லேனில் வந்து போக சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் வந்து நம்ம உட்லேண்ட்ஸ் வழியாட்டி வெளியாகிறோம். அப்போ வந்து நம்மளை வந்து திரும்ப வந்து நம்ம லாரி பஸ் லேன்லேயே தான் நம்ம வந்தோம். அப்போ சொன்னாங்க, நீங்கள் இந்த லேனில் வரக்கூடாது, நீங்கள் வந்து கார் லேனில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் மட்டும் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அப்போ சொன்னோம், துவாஸில் வந்து நாங்கள் இப்படி தான் வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, துவாஸில் வேறு ரூல், உட்லேண்ட்ஸில் வேறு ரூல் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. எப்போவுமே வந்து உட்லேண்ட்ஸில் வந்து வரப்போ நம்மளோட அந்த ஆல்ஃபாட் கார் இல்லை கொஞ்சம் இன்னோவா இந்த மாதிரி கார் எல்லாமே வந்து நார்மலாக கார் லேன்லேயே வரலாம். ஆனால் துவாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஸ் வேன் அந்த லேனில் வந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து முன்னாடி ஜொஹோர் வீடியோ வந்து ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நின்று நம்ம உட்லேண்ட்ஸை வந்து பார்த்துருப்போம். அங்கே தெரியுதுல நிறையா பில்டிங். இங்கே நின்று தான் நம்ம வந்து உட்லேண்ட்ஸ் செக் பாயிண்ட்டை வந்து பார்த்துருப்போம். அது வந்து இப்போ நான் போகிறப்ப அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. ஜொஹூரில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ டைம் 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஜப்பார் பாய் பிரியாணி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து லைட்டாக நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பெருசாக பசி இல்லை. சரி இருந்தாலும் ஜப்பார் பாய் பிரியாணி வந்து வாங்கி சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வாசல்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜப்பார் பாய் நம்மளை வேறு வரவேற்கிற மாதிரியே வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஏன் அங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் இன்றைக்கி வந்து சுத்தமாக ஆளே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. மேலே யாராவது இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல யாருமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. டைம் ஆகிட்டதுனாலயோ என்னமோ தெரியல, அதனால கூட ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து நமக்கு அந்த அளவுக்கு பசி இல்லை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு ஜிகர்தண்டா மட்டும் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஜிகர்தண்டா வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நல்லாவே இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப விரும்பி வந்து குடித்தாங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு நான் இனிப்பு குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மட்டும் டேஸ்ட் பண்ணால் நல்லா இருந்துச்சு. உள்ளே நிறைய நட்ஸ்லாம் வந்து போட்டு சூப்பராகவே இருந்தது. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வீட்டுக்கு வாங்கி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டிருந்தோம். அவங்க சொன்னாங்க, இங்கேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணி போனாலும் பிரியாணி வந்து ஒன்றும் ஆகாது, நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜொஹூர்லேருந்து கேஎலுக்கு வந்து பிரியாணி வாங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணுறா ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா பிரியாணி, மட்டன் பிரியாணி தான். இன்னொன்று வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து மட்டன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதை தான் நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து பிரியாணி வந்து சாப்பிட போகிறோம். திறக்கிறப்பவே நல்லா வாசமாக தான் இருந்தது. நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து பிரியாணி இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உரப்பு இதெல்லாம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி வந்து பிரியாணி டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சதாக இருந்துச்சு. ஸோ சைட் டிஷ்லாம் இதெல்லாம் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணுன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப இதை சொல்கிற மாதிரி குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். இதோட இந்த vlog-உம் முடியுது. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.